நல்ல விளைச்சல் இருக்குது. அதனால எடுக்கலான்ட்டு.
பாரு, இந்த பக்கம் ஏரியாவெல்லாம் நல்லா விளைச்சல் இருக்குது.
ஆமாங்க.
இப்போ காய் ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஆமாமா.
பரவாயில்ல, நல்லா விளைச்சலான மரம் தான் இருக்குது.
ம்.
ஏங்க இப்போ உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இப்போ இந்த தென்னை மரம் இருக்குது, இந்த தென்னை மரம் இருக்குதுல்ல, இந்த தென்னை மரம் இருக்குதுல்ல,
தெரியாதுங்களே. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த தென்னை மரத்துக்கு இவ்வளோதான் அளவுன்னு எப்படி அளவு கண்டுபிடிச்சிருப்பாங்க?
ம், ம்.
அதுக்கு தமிழ்ல ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நம்ம இல்ல நான் கேள்விப்பட்டதுங்க. நம்மளுக்கு விவசாய பத்தி தெரியாதுங்க.
இல்லைங்க, அது இல்லைங்க.
ம்.
ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
இப்போ தென்னை மரம் இருக்குதுல்ல, ஒரு பழமொழி என்னன்னா, தென்னை தேரோட, தென்னை தேர் எப்படி இருக்கும்?
ம். ம், ம்.
நல்லா வளர்த்தி தான் இருக்கும்.
வளர்த்தியா ஹைட்டா இருக்கு தேரு.
இப்போ தேர் இந்த இதுக்குள்ள தேர் ஓடுச்சுன்னா இந்த கேப்பு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தென்னை மரம் வந்து தேர் ஓடுற அளவுக்கு வைப்பாங்களாம்.
ம். ஆ. ம். ம்.
அடுத்தது வந்து வாழை.
ம்.
வாழை வந்து அவர் ஏதோ யாரோ பாப்பாரு.
ம். நீங்க பேசுங்க. ம்.
வாழை இருக்குதுல்ல, வாழை வந்து வண்டி ஓடுற அளவுக்கு வைப்பாங்களாம்.
ஆமா. ஆ.
மாட்டு வண்டி இருக்குதுல்ல, மாட்டு வண்டி சைஸுக்கு.
ஆ.
கரும்பு இருக்குதுல்ல, கரும்பு வந்து ஏர் ஓடும்ல, ஏர் ஓடுற அளவுக்கு கேப் வைக்கணுமா கரும்பு.
ம். ம்ஹ்ம்.
இது வந்து நெல் வந்து நண்டு ஓடும்ல, அந்த கேப்புக்குள்ள நடணுமா.
ம். ம். ம்ஹ்ம்.
அவர் ஏதோ சும்மா இங்க யாரு இங்க சும்மா காட்டுக்குள்ளன்னு பேசிட்டு இருக்காங்கன்னு பாப்பா பிள்ளையாட்டு.
<coughs> சரி, சரி.
அதான் நெல் வந்து நண்டு ஓடுற அளவுக்கு கேப் விட்டு வைப்பாங்க நெல்.
ம்.
தென்னை தேர் ஓடுற அளவுக்கு, கரும்பு வந்து ஏர் ஓடுற அளவுக்கு கேப்பு. அந்த கேப்புனா ஒவ்வொரு கரும்பு நடுறாங்கல்ல, அந்த கேப் வந்து ஏர் ஓடுற மாதிரி.
ம்.
வாழை வந்து வண்டியோட. அப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுதான் அப்பெல்லாம் வந்து நம்ம வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ தென்னை மரத்து கேப்புக்குள்ள ஒரு தேர் ஓட.
ஆ. போலாம். கண்டிப்பா போவோம். <coughs>